الحمد لله الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, நானும் நீங்களும் மீண்டும் ஓர் நற்சிந்தனை வகுப்பினிலே சந்தித்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா நம்முடைய எண்ணங்களுக்குரிய கூலிகளை பூரணமாக தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்பார்ந்தவர்களே, ஏழைகளுக்கு உணவளிக்கின்ற இந்த அம்சத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகின்ற, நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது என்று சொல்லுகின்ற ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாக, முக்கியமான ஒரு வணக்கமாக இந்த உணவளித்தல் என்பதை நமக்கு பார்க்கலாம். உணவளித்தல் என்று நாம் பொதுவாக எடுத்துக்கொண்டால் அதிலே நிறைய அம்சங்கள் இருக்கிறது. உணவளித்தல் இல்லை, நிறைய அம்சங்களை இஸ்லாம் சொல்லுகிறது. ஏழைகளுக்கு உணவளிப்பது, அதே போல விருந்தாளிகளுக்கு உணவளித்தல், பக்கத்து வீட்டாருக்கு உணவளித்தல், நண்பர்களுக்கு உணவளித்தல், இப்படி பலவிதமான உணவளித்தல் முறையை இஸ்லாம் சொல்லுகிறது. நாம் இன்றைய நற்சிந்தனையில் ஏழைகளுக்கு உணவளித்தலையும் பொதுவாக உணவளித்தல் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை நானும் நீங்களும் கட்டாயம் படித்துக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் ஆரம்பமான ஒரு செய்தி, நானும் நீங்களும் சுவர்க்கத்தை இலக்காக வைத்து சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளுடன் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்கிறோம். இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நல்ல முறையை வாழ்வதற்கு, ரிஸ்குகளை நாம் அடைந்து கொள்வதற்கு வியாபாரங்கள் செய்கிறோம், இதர காரியங்களில் ஈடுபடுகிறோம். ஆனாலும் நம்முடைய இலக்கு சுவர்க்கம் தான், நிரந்தரமான வாழ்க்கை சுவர்க்கம் தான். சுவர்க்கத்தை இலக்காக வைத்த நானும் நீங்களும் சுவர்க்கத்துக்கு எது நம்மை கொண்டு செல்லுமோ, சுவர்க்கவாதிகளின் பண்புகள் எதுவோ அதை நாம் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்தே ஆக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் சுவர்க்கவாதிகளின் பண்பில் எதையும் நாம் எடுக்கவில்லை என்றால் நாம் சுவர்க்கம் செல்வதே கேள்விக்குறிதான். ஏனென்றால் சுவர்க்கம் செல்பவரின் பண்பு இதுதான் என்றால் அப்படிப்பட்டவர்கள் தான் சுவர்க்கம் செல்வார்கள். அல்லாஹு தாலா நிறைய இந்த உணவளித்தல் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுதும் எந்த அளவுக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்றால், சில சில குற்றங்களை ஒரு மனிதன் செய்தால் அதற்குரிய குற்ற பரிகாரமாக இஸ்லாம் இரண்டு மூன்று சாய்ஸ்களை, தெரிவுகளை கொடுத்திருந்தால் அதிலே ஒன்றாக உணவளிப்பதையும் அல்லாஹு தாலா சொல்லுவான். உதாரணத்துக்கு நோன்புடைய நேரத்தில் யாராவது ரமதானுடைய நோன்பை பிடித்து கொண்டு தன்னுடைய மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபட்டால் அவனுக்கு சில பரிகார முறையை சொல்லுகிறது. அதிலே ஒன்று ஏழைக்கு உணவளிப்பது. ஒருவன் பை சத்தியம் செய்தால் அவனுக்கு சில பரிகார முறை இருக்கிறது. அதிலே ஒன்று ஏழைக்கு உணவளிப்பது. ஒருவன் லிகார் செய்தால், தன்னுடைய மனைவியை தாய்க்கு ஒப்பிட்டால் அவனுக்கு நிறைய பரிகாரம் சொல்லுகிறது. அதிலே ஒன்று ஏழைக்கு உணவளிப்பது. இப்படி நிறைய விடயங்களை நமக்கு பார்க்கலாம். குறிப்பாக ஹஜ்ஜுடைய விடயங்களை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுதும், அதாவது ஹதி அல்லது உலுஹியா சம்மந்தமாக எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது ஃபக்குலு மின்ஹா, நீங்கள் அதிலே நீங்கள் புசியுங்கள், வஅத்இமுல் பாஇஸல் ஃபகீர், ஏழைகளுக்கும் நீங்கள் அதிலிருந்து உணவளியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹஜ்ஜினிலே நமக்கு சொல்லி காட்டுவதை நமக்கு பார்க்கலாம். அதே போலதான் சூரத்துல் ஹஜ்ஜினிலே இன்னொரு வசனத்திலும் வஅத்இமுல் கானிஅல் முஅ்தர் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுவதை நமக்கு பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த வணக்கம் இருக்கிறதே, உணவளித்தல் என்ற வணக்கம், இதை அல்லாஹு தஆலா நபி அதாவது அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தில் வைத்து சொல்லுகிறான். முஃமின்களை பற்றி பேசுகின்ற ரப்புல் ஆலமீன், சுவர்க்கவாதிகளை பற்றி பேசுகின்ற ரப்புல் ஆலமீன் திருமறை அல் குர்ஆன் சூரத்துல் இன்சான் மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், வயுத்இமூன அத்அஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அஸீரா. உண்மையான முஃமின்கள், உண்மையான சுவர்க்கவாதிகள், சுவர்க்கத்தின் பண்புகளை கொண்டவர்கள் எப்படி தெரியுமா? வயுத்இமூன அத்ஆம், அவர்கள் உணவளிப்பார்கள், அலா ஹுப்பிஹி, அந்த இறைவனுடைய நேசத்துக்காக வேண்டி அவர்கள் உணவளிப்பார்கள். சும்மா நினைச்ச மாதிரி ஒருத்தர் கொடுக்கறதில்லை, ஏதோ ஒருத்தர் வந்து கேட்டார் என்பதற்காக வேண்டி கொடுப்பதல்ல, இறைவனின் நேசத்துக்காக வேண்டி அவர்கள் உணவளிப்பார்கள். மிஸ்கீனன், மிஸ்கீன்களுக்கு கொடுப்பார்கள், வயதீமன், அனாதைகளுக்கு கொடுப்பார்கள், வஅசீரா, இன்னும் சிறை பிடிப்பட்ட பிடிபட்டவர்களுக்கு கொடுப்பார்கள் என்பதை ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு தொடராக சொல்லுகிறான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, அவர்கள் சொல்லுவார்களாம், முஃமின்கள் சொல்லுவார்களாம், நிச்சயமாக நாம் உமக்கு உணவளித்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பார்த்துத்தான், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக மட்டும்தான் நான் உங்களுக்கு உணவளித்தேன். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா, உங்களுடைய எந்த கூலியோ உங்களுடைய எந்த நன்றி உபகாரமோ எங்களுக்கு தேவையே கிடையாது என்று சொல்வார்கள். சூரத்துல் இன்சானிலே நமக்கு ஒன்பதாவது வசனத்தில் இந்த செய்தியை பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இதுதான் சகோதரர்களே ஒரு முஃமினிடத்தில் வர வேண்டிய பண்பு. நான் ஒன்றை எதிர்பார்த்து கொண்டு இவனுக்கு உணவளித்தால் இவன் எனக்கு நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும், இவனுக்கு நான் உணவளித்தால் எனக்கு இந்த பிரதிபலன் கிடைக்க வேண்டும் என்று உணவளிப்பதல்ல. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மட்டும் இலக்காக வைத்து உணவளிப்பது இருக்கிறதே, அந்த உணவளித்தல் சுவர்க்கவாதியின் பண்பு என்று அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லுகிறார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. நாம் உணவளித்தவன் நமக்கு மாற்றம் செய்யலாம், நாம் உணவளித்தவன் நமக்கு ஏதாவது ஒரு தீங்கை செய்யலாம், நாம் உணவளித்தவன் நமக்கு ஏதாவது கெடுதியை செய்யலாம். அதுக்காக வேண்டி நாம் செய்கின்ற அந்த உணவளித்தலை நாம் நிப்பாட்டி விடக்கூடாது. சில வேளை நாம் ஒருவரை பற்றி ஒருவருக்கு உணவளித்துக் கொண்டு வருவோம், அவர் நம்மை பற்றி மோசமாக பேசுவார் அல்லது நம்முடன் மோசமான முறையில் நடந்து கொள்வார். இனிமேல் நான் அவனுக்கு எதுவும் செய்ய மாட்டேன் என்று நாம் நிப்பாட்டி விடுவோம். இது முஃமினுடைய பண்பல்ல, இது முஃமினுடைய பண்பல்ல. முஃமினுடைய பண்பு எப்படி இருக்கும் தெரியுமா? லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா, எந்த ஒரு நன்றியையோ எந்த ஒரு கூலியையோ எதிர்பார்க்க மாட்டார்கள். இதுதான் சுவர்க்கவாதியின் பண்பு.
இங்கே நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சாட்சியின் மகன் மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். மிஸ்தஹ் என்பவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயின் சகோதரியின் மகன். அப்படி என்ன சகோதரன் முறை. இந்த இவர் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு ஏழையாக ஃபக்கீராக இருக்கிறார். இவருக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னால் முடியுமான உதவிகளை செய்து வந்து கொண்டிருந்தார். உணவளித்தல், அதே போல பொருளாதார ரீதியான உதவிகளை செய்து வந்தார். செய்து வந்து கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவதூறு சொல்லப்படுகிறது. நமக்கு தெரியும், சூரத்து நூறிலே அல்லாஹு தஆலா நிறைய அந்த அவதூறு சம்பந்தமாக பேசுகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு விபச்சார அவதூறு சொல்லப்படுகிறது. அதற்கு காரணமாக இந்த மிஸ்தஹ் இருந்தான் என்ற செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேள்விப்படுகிறது. கேள்விப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இனிமேல் இந்த மிஸ்தஹுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய உதவிகள் நிறைய செலவழித்து வந்தார்கள். பொருள், அதாவது இது பொருளாதார ரீதியான உதவி, உண்ணலுக்கான உதவி, உணவளித்தல் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய செய்தி கொடுத்து கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இனிமேல் நான் கொடுக்க மாட்டேன், என்னுடைய மகளை பேசியவனுக்கு நான் ஏன் உண உணவளிக்க வேண்டும், என்னுடைய மகளை பற்றி பேசியவனுக்கு நான் ஏன் செலவழிக்க வேண்டும்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கொடுப்பதை நிறுத்தினார்கள். உடனே அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்குகிறான் சூரத்து நூரிலே, வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸிஆ. வசதி படைத்தவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள், தன்னுடைய நெருங்கியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, முஹாஜிரீன்களுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்தார்களே அவர்களுக்கு தான் கொடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்ய வேண்டாம். ஃபல்யஃபு, மன்னித்து விடுங்கள். ஃபல்யஸ்ஃபஹு, அவர்களை மன்னித்து நாங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பை தர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி என்றால் அவர்களை மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை இறக்கி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பாடத்தை அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலேயே தன்னுடைய மகளை பற்றி, தன்னுடைய மகளுக்கு விபச்சார பட்டம் சூட்டுவதாக இருந்தால் எவ்வளவு கேட்கவே அவரால் முடியாமல் இருந்திருக்கும். அப்படி செய்ததால் அவர் அதை நிறுத்தினார். அல்லாஹு தஆலா உடனே வசனத்தை இறக்கினார். எனவே அன்பார்ந்தவர்களே, முஃமினின் பண்பு என்பது இதுதான். எந்த ஒரு பிரதிபலனும் இருக்காது. அவன் எனக்கு எதையும் செய்யலாம், என்னிடத்திலே சாப்பிட்டு விட்டு எனக்கே துரோகம் செய்யலாம், என்னிடத்திலேயே சாப்பிட்டு விட்டு எனக்கே நன்றி கெட்டவனாக நடந்து கொள்ளலாம், என்னிடத்திலேயே சாப்பிட்டு விட்டு எனக்கே மாற்றம் செய்யலாம். முஃமினுடைய நோக்கம் அவனிடத்திலிருந்து எதிர்பார்ப்பதல்ல. இன்னமா, அதாவது அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அந்த எதிர்பார்ப்பு, அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக மட்டும் அவர்கள் உணவளிப்பார்கள் என்பதை நமக்கு அல் குர்ஆனிலே பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, உணவளித்தல் என்பது இஸ்லாத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான காரியங்களில் முதன்மையானவைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் சிறந்த அம்சம் ஒன்று இருக்குமாக இருந்தால், இஸ்லாத்தில் மிக வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு அம்சம் இருக்குமாக இருந்தால் அது உணவளித்தல் தான். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கப்படுகிறது, ஐயுல் இஸ்லாமி ஹைர், அல்லாஹ்வின் தூதரை இஸ்லாத்தில் எது சிறந்தது? அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கேள்வியை சரியாக விளங்குங்கள். அல்லாஹ்வின் தூதரத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்த மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே இஸ்லாத்தில் எது சிறந்தது என்று கேட்கிறார். இஸ்லாம் என்பது சின்ன ஒரு வட்டம் அல்ல, பெரிய வட்டம், எத்தனையோ விடயம் இருக்கிறது. அது அஹ்லாக்குகள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், அல்லது இபாதத்துக்கள் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம், அல்லது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம், அகீதா சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம். இப்படி பெரிய இஸ்லாம் என்பது பெரிய ஒரு வட்டம். இந்த வட்டத்தில் எது சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதரத்தில் கேட்கப்படுகிறது. புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, சஹீஹான செய்தி. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உணவளிப்பது. முதலாவது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் உணவளிப்பது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது துத்இமு தஆம், நீ உணவளிப்பது, வதக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு சலாம் சொல்லுவதும் உணவளிப்பதும் தான் இஸ்லாத்திலே மிக சிறந்த காரியம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். முதலாவது அம்சமே உணவளித்தல், இரண்டாவது சலாத்தை சொன்னார். உணவளித்தலுக்கு இஸ்லாம் எங்கே இடம் வைத்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இன்னொரு முறையும் இப்படி ஒரு கேள்வியை அம்ர் இப்னு ஹபஸா என்ற நபித்தோழர் கேட்கிறார், இஸ்லாத்தில் எது சிறந்தது? சொன்னார்கள், தீபுல் கலாம், பேச்சில் சிறந்த பேச்சு, இத்ஆமு தஆம், உணவளிப்பது என்றார்கள். முஸ்னத் அஹ்மது எனும் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி இமாம் அல்பானி அவர்களால் சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போலதான் முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இன்னொரு செய்தி இமாம் அல்பானி அவர்கள் சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். ஹியாருக்கும் மன் அத்அம தஆம், உங்களில் சிறந்தவர்கள் உணவளிக்க கூடியவர்கள், வரத்த சலாம், சலாத்துக்கு பதில் சொல்பவர்கள் என்று சொல்லப்பட்ட செய்தியை நமக்கு பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சம், இஸ்லாத்தில் இருக்கின்ற காரியங்களில் மிக சிறந்த காரியம். இப்பொழுது நாம் வருவோம், நம்முடைய வீட்டில் நாம் தினமும் சமைக்கிறோம். ஏழைகளுக்கு எப்பொழுதாவது நாம் கொடுத்திருக்கிறோமா? இது வருடத்தில் ஒரு முறை செய்வதோ அல்லது பத்து வருடத்துக்கு ஒரு முறை செய்வதோ அல்ல. நம்மால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் நாம் கொடுப்பதற்குரிய முயற்சியை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அபூதர் என்று நினைக்கிறேன், அபூதர் அல் கிஃபாரி என்ற நபித்தோழன் நினைக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீ சமைத்தால் உன்னுடைய வீட்டிலே கறியை கொஞ்சம் குழம்பை கொஞ்சம் கூடுதலாக சமை, உன்னுடைய அண்டை வீட்டானுக்கும் கொடுத்து விடு என்றார்கள். எனவே உணவளிப்பது என்பது பொதுவாகவே சிறந்தது. அதுல மேலே என்று வந்தால் ஒருபடி மேலால் அது மிக வரவேற்கத்தக்கது. அல்லாஹு அல்லாஹு தாலா மறுமை நாளில், அன்பார்ந்தவர்களை, அல்லாஹு தாலா மறுமை நாளில் அரு அடியானை கூப்பிட்டு பல கேள்விகளை கேட்பான்.
ஒரு அடியானை கூப்பிட்டு பல கேள்விகளை கேட்பான். சுப்ஹானல்லாஹ், சஹீஹுல் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ் தஆலா கேட்பானாம், அடியானே, நான் உன்னிடத்தில் பசியாக வந்தேன், உன்னிடத்தில் நான் பசியுடைய நிலைமையில் வந்தேன், நீ ஏன் எனக்கு உணவளிக்கவில்லை என்று கேட்பானாம். அந்த மனிதன் வியந்து போய் கேட்பானாம், யா ரப், என்னுடைய இறைவனே, நீ உனக்கு பசி வருவதா? அந்த ரப்பல் ஆலமீன், நீ தானே அகிலத்தாருக்கெல்லாம் இறைவன், உனக்கு பசி வருவதா, நான் உனக்கு உணவளிப்பதா என்று கேட்டதும் அல்லாஹு தஆலா சொல்வானாம், இப்படி ஒரு அடியான் வந்து உன்னிடத்தில் உணவு கேட்டான், நீ கொடுக்கவில்லை. இப்படி ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான், உணவில்லாமல் இருந்தான், நீ அவனுக்கு கொடுக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லுவான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீ அப்படி செய்திருந்தால், நீ அவனுக்கு கொடுத்திருந்தால் அது எனக்கு உணவளித்ததற்குரிய சமன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் விசாரணையை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள். இப்ப நிறைய செய்தியில் இதுவும் ஒரு செய்தியாக சொன்னார்கள் என்பதை நமக்கு பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய உங்களுடைய நோக்கம் சுவர்க்கம் செல்வது. நானும் நீங்களும் சுவர்க்கத்தை மட்டும் இலக்காக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். சுவர்க்கம் செல்வதற்கு என்ன வழி? ஏற்கனவே ஃபவாஸ் மௌலவி அவர்கள் பேசுகின்ற பொழுதும் அந்த செய்தியை சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்ற நபித்தோழர், அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தின் மதகுருவாக இருக்கிறார். நபிகளார் மதீனாவுக்கு வந்ததும் சில கேள்விகளை கேட்கிறார், சில செய்திகளை ஒளிந்திருந்து பார்க்கிறார். அல்லாஹ்வின் தூதர் உண்மையானவர் என்பதை கண்டுகொண்டதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றார். இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் முதல் முதலாக அவர் ஹதீஸ், அவர் படித்த முதல் முதலான செய்தி அஃப்சுஸ் சலாம், ஐயோ யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அஃப்சுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்கள், வஅத்இமுத் தஆம், உணவளித்து வாருங்கள், வஸிலுல் அர்ஹாம், குடும்ப உறவை சேர்ந்து வாழுங்கள், வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் தூங்குகின்ற பொழுது எழுந்து தொழுது வாருங்கள், ததுகுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், சாந்தியான முறையில் சொர்க்கம் செல்லலாம். சாந்தியான முறையில் என்றால் பிரச்சனைகள் இல்லாமல், எந்த தடங்களும் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு சுவர்க்கம் செல்லலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். உணவளித்தலை இஸ்லாம் எங்கே வைத்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமான ஹதீஸ்களாக இந்த ஹதீஸையும் நமக்கு பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு சபையிலே இருக்கிறார். சபையிலே இருந்த அல்லாஹ்வின் தூதர் ஒரு கேள்வியை கேட்கிறார். மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமா, உங்களில் யாராவது இன்று நோன்பாளியார்களா நோன்பாளியாக விழித்தீர்களா என்று கேட்டதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வின் தூதரே என்றார்கள். திரும்பவும் அல்லாஹ் தஆலா சொல் அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், வமன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாஸா, யாராவது இந்த ஜனாசாவை பின்தொடர்ந்தீர்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வின் தூதரே என்றார்கள். மூன்றாவது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வமன் அத்அமல் யௌம வமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனா, இன்று யாராவது ஒரு மிஸ்கீனுக்கு உணவளித்தீர்களா என்று கேட்டதும் நான் அல்லாஹ்வின் தூதரே என்றார்கள். மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் கேட்டது கேட்கிறார்கள், யாராவது இன்று ஒரு நோயாளியை நலம் விசாரித்தீர்களா என்று கேட்டதும் அந்த கேள்விக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னார்கள். முதலாவது கேட்ட கேள்வி என்ன?
யார் நோன்பாளியாக இன்று விழித்தீர்கள்? அபூபக்கர் ரதி தான் என்றார்கள். யாராவது ஜனாசாவை பின்தொடர்ந்தீர்களா என்று கேட்டதும் அபூபக்கர் ரதி நான் என்றார்கள். யாராவது ஏழைக்கு உணவளித்தீர்களா என்று கேட்டதும் நான் என்றார்கள். உங்கள் யாராவது ஒரு நோயாளியை நலம் விசாரித்தீர்களா என்று கேட்டதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்றார்கள். இதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மன் இஜ்தம மஜ்தம ஃபீ இம்ரஇன் இல்லா தஹலல் ஜன்னா. சுப்ஹானல்லாஹ். இது சஹீஹுல் முஸ்லிமிலே சஹீஹுல் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. சஹீஹுல் முஸ்லிம் அபூ ஹுரைரா என்ற நபித்தோழர் வாயிலாக பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி. அதாவது இந்த நான்கு விடயங்களும் உணவளித்தல், நோன்பு பிடித்தல், ஒரு ஜனாசாவை பின்தொடருதல், அதே போல நோயாளியை நலம் விசாரித்தல், இந்த நான்கு விடயமும் ஒரு நாளில் ஒரு மனிதனிடத்தில் ஒன்று சேருமாக இருந்தால் அவன் சுவர்க்கம் நுழைந்து விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். உண்மையிலேயே பெரிய ஒரு பாக்கியம் சுவர்க்கம் நுழைவதற்கு. இன்னும் நிறைய ஹதீஸ்களின் சம்பந்தமாக எக்கச்சக்கமாக நமக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். அன்பார்ந்தவர்களே, இதை சும்மா சொல்வதல்ல. உணவளித்தலுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற அந்த அந்தஸ்தை நாம் பார்த்தோமாக இருந்தால் அதை நாம் தினமும் கொடுப்போம் என்று சொல்கின்ற அளவுக்கு இஸ்லாம் அந்த அளவுக்கு ஒரு இடத்தை நமக்கு வைத்திருக்கிறது. அப்படி யாராவது உணவளிக்கவில்லை என்றால் அதற்கும் ஒரு தண்டனையை இஸ்லாம் சொல்லுகிறது என்பதை நான் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா நரகவாதிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது நரகவாதிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது திருமறை அல் குர்ஆனிலே ஒரு செய்தியை சொல்லுகிறான். மா சலககும் ஃபீ சக்கர், சக்கர் என்ற நரகத்தில் உங்களை எது போட்டது என்று நரகவாதிகளிடத்தில் கேட்கப்படும். சக்கர் என்ற நரகம், சக்கர் என்ற நரகத்தில் உங்களை யார் போட்டது என்று கேட்கப்படும். எதற்காக போ போனீர்கள் என்று கேட்கப்படும். சொல்லுவார்களாம், லம் நகுமினல் முசல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அடுத்த பதில் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாம் மிஸ்கீன்களுக்கு உணவளிக்காதவர்களாக இருந்தோம் என்று சொல்லுவார்களாம். சுப்ஹானல்லாஹ். அன்பார்ந்தவர்களை யோசிக்க வேண்டும். சக்கர் என்ற நரகம் மிக கொடூரமான ஒரு நரகம். அல் குர்ஆனில் நமக்கு சக்கர் நரகத்தை பற்றி அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹாக்காவினிலே சொல்லுகிறான். எனவே இந்த சக்கர் நரகத்துக்கு சொந்தக்காரர்களை அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது இரண்டே இரண்டு விடயம், இரண்டே இரண்டு சாரா. ஒன்று தொழாத கூட்டம், அடுத்தது ஏழைகளுக்கு உணவளிக்காத கூட்டம். ஏழைகள் ஏழைகளுக்கு உணவளிக்காத கூட்டம் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான். நஊது பில்லாஹ். அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். சின்ன ஒரு சோறாக இருக்கலாம், சின்ன ஒரு ரொட்டியாக இருக்கலாம், ஏதோ ஒரு சாப்பாடாக இருக்கலாம். அந்த ஒரு சாப்பாடை நாம் கொடுப்பதை தடுத்ததன் காரணமாக என்னையும் உங்களையும் கொடூரமான நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கிவிடக் கூடாது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டில் சமைக்கின்ற அந்த சாப்பாடில் கொஞ்சம் கூடுதலாக சமைக்கலாம். ஒரு ஏழையை தேடி சாப்பாடை கொடுக்கலாம்.
இது சிறிய ஒரு காரியம் போல நமக்கு விளங்கினாலும் இது நம்மை சுவர்க்கத்துக்கு கொண்டு செல்லும். இதை அலட்சியப்படுத்துவோமாக இருந்தால், இது சிறிய காரியம் தானே, இது அலட்சியப்படுத்துவோமாக இருந்தால் இதே காரியம் என்னையும் உங்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சக்கர் நரகத்துக்கு கொண்டு சென்று விடலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா அதே போலதான் சூரத்துல் அதாவது சூரத்துல் ஹாக்காவில் அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, அதாவது சக்கர் நரகத்தை பற்றி அல்லாஹு தாலா சூரத்துல் முத்தத்திரில் சொல்லுகிறான். நான் ஏற்கனவே ஹாக்கான்னு சொல்லப்பட்டேன். சூரத்துல் முத்தத்திரில் அல்லாஹு தாலா சக்கர் நரகத்தை பற்றி சொல்லுகிறான். சூரத்துல் ஹாக்காவிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது புதுஹு ஃபகுல்லு, அல்லாஹு தாலா சொல்வார், நரகவாதிகளை பிடியுங்கள், அவனை விலங்கிடுங்கள். சும்மல் ஜஹீம சல்லு சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா சபஊன திரான் ஃபஸ்லுக்கு என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, ஏன் அவனுக்கு அந்த நிலைமை என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம், அவன் தன்னுடைய இறைவனை ஈமான் கொள்ளவில்லை. வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்கவும் இல்லை, உணவளிக்க தூண்டவும் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். தான் உணவளிக்கல்ல உண்டு, உணவளிக்கிறதுக்கு அடுத்தவர்களை தூண்டவும் இல்லை, அதன் காரணமாக அவன் நரகவாதி என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ். எழுபது முழங்களை கொண்டு சங்கிலியால் கெட்டப்படுவதும் இழுத்து கொண்டு போகப்படுவதும் இடது கையில் அவனுடைய பட்டோலை கொடுக்கப்படுவதற்குரிய காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது, இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம், ஒன்று அவன் என்ன செய்யவில்லை, ஏழைகள் அதாவது அல்லாஹ்வை ஈமான் கொள்ளவில்லை. இரண்டாவது அல்லாஹ் தஆலா வேறு எதையும் சொல்லவில்லை, ஏழைகளுக்கு உணவளிப்பதில் அவன் செய்யவும் இல்லை, இன்னொருவரை தூண்டவும் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அதே போலதான் சூரத்துல் மாஊனிலும் அல்லாஹு தஆலா இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஏழைக்கு உணவளித்தல் என்ற அம்சம் சாதாரணமாக நாம் நிறைய கேட்டிருக்கிறோம். ஆனால் எப்பொழுது நாம் கடைசியாக நடைமுறைப்படுத்தினோம் என்பது இந்த கணம் கொஞ்சம் சிந்திப்போம், இந்த கணம் கொஞ்சம் சிந்திப்போம். இது ஏதோ கிழமைக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை நற்சிந்தனை நடக்கிறது, இதையும் கேட்டுவிட்டு போவோம் என்பதல்ல. நாம் பார்த்த அந்த செய்திகள் கொஞ்சம் கொஞ்சம் மிக குறைவானது, ஏராளமான செய்தி இருக்கிறது. இப்படி சு அதாவது உணவளித்தால் சுவர்க்கம் என்பதும், உணவளிப்பதன் மூலமாக சுவர்க்கத்துக்கு லேசாக போகலாம் என்பதும், உணவளிக்காமல் தன்னை தடுத்துக் கொண்டு பிறரையும் தடுக்கும் கூட்டம் நரகத்துக்கு லேசாக சென்று விடுவார்கள் என்பதையும் நாம் இந்த செய்திகளின் மூலமாக பார்க்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களை, நேரம் போதாது, இன்னும் நிறைய செய்திகள். எனவே செய்திகளை கூடுதலாக படிப்பது நோக்கம் அல்ல. சஹாபாக்களை பொறுத்தவரையில் ஒரே ஒரு ஹதீஸை கேட்டாலும் ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை கேட்டாலும் உடனே நடைமுறைப்படுத்துவார்கள். நாம் இப்பொழுது உணவளிப்பதில் நிறைய செய்திகளை படித்து விட்டோம். அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஈத்தம்பழ தோட்டத்தை அல்லாஹுக்காக வேண்டி தர்மம் செய்தது ஒரே ஒரு குர்ஆன் வசனம். அபூதர், அதாவது இன்னும் நிறைய சஹாபாக்களுடைய வரலாறுகள் நமக்கு இந்த செய்திகளை விளங்கப்படுத்துகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, உணவளிக்கக்கூடியவர்களாக, ஏழைகளுக்கு குறிப்பாக உணவுகளை நாம் கொடுக்கக்கூடியவர்களாக மாறுவோமாக. வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் பொருந்து கொண்டு நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தில் முகத்துக்கு முகம் பார்க்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.